இருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குமார், தொடர் மழை காரணமாக ரயில் போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டிருக்கும் நிலையில் இன்று மீண்டும் சேவை தொடங்கி இருக்கிறது. பயணிகள் எந்த அளவுக்கு உற்சாகத்தோடு இருக்கிறார்கள், முழுமையான விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு தினந்தோறும் மலை ரயில் போக்குவரத்தானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோடை மழை காரணமாக கடந்த 4 நாட்களுக்கு முன்பு வரை தொடர்ச்சியாக கனமழையானது பெய்தது. இதன் காரணமாக கடந்த 18ஆம் தேதி மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை நோக்கி செல்லக்கூடிய மலை ரயிலானது மண் சரிவு ஏற்பட்டு மலை ரயில் பாதையில் தண்டவாளங்கள் மூடப்பட்டதால் அந்த ரயில் சேவையானது ரத்து செய்யப்பட்டது. குறிப்பாக ஹில்க்ரோ, ஆர்டர்லி, கல்லார் உள்ளிட்ட ரயில் நிலையங்களுக்கிடையே அடுத்தடுத்து இந்த மண் சரிவு மற்றும் பாறைகள் விழுந்ததன் காரணமாக தண்டவாளங்கள் சேதமடைந்தன. இதன் காரணமாக 18ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை மலை ரயில் போக்குவரத்தானது அடுத்தடுத்து 4 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே நிர்வாகமானது அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த சீரமைப்பு பணிகளானது முழுவதுமாக நேற்றைய தினம் முடிக்கப்பட்டது. அதாவது பாறைகள் மற்றும் மண்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியானது முழுமை பெற்றது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் முதல் நீலகிரி மற்றும் மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளில் மழையின் அளவும் ஆனது படிப்படியாக குறைந்து ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 22ஆம் தேதியான இன்று முதல் மீண்டும் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு செல்லக்கூடிய அந்த மலை ரயில் போக்குவரத்தானது இயக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் மேட்டுப்பாளையத்திலிருந்து மலை ரயிலானது இன்று வழக்கம் போல உதகைக்கு புறப்பட்டு சென்றுள்ளது. இதில் மிகுந்த ஆர்வத்துடன் ஏற்கனவே முன்பதிவு செய்து காத்திருந்த சுற்றுலா பயணிகளுக்கு இன்று இயக்கப்படுமோ இல்லாத என்ற ஒரு அச்சம் இருந்த நிலையில் இன்று வழக்கம் போல மலை ரயிலானது இயக்கப்பட்டதால் அதில் 100க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மிகுந்த உற்சாகத்துடன் ஆர்வத்துடன் உதகைக்கு இந்த ரயிலில் பயணித்து சென்றுள்ளனர். ஏனெனில் மழையின் அளவு தற்பொழுது குறைந்துள்ள காரணத்தால் இயற்கை அழகினை கண்டு ரசிக்க மிகவும் உற்சாகத்துடன் அந்த பயணிகளானது தற்போது மலை ரயில் பயணித்துள்ளனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
வெயில் காலத்துல.